வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. 12வது முடிச்சிருந்தால் போதும். ஆயில் இந்தியா நிறுவனத்தில் 26,600 ரூபாய் பேசிக் பேல அலுவலக உதவியாளர் வேலை வந்து காலியாக இருக்குது. ஆயில் இந்தியா நிறுவனத்தில் தற்போது காலியாக உள்ள 10 இளநிலை அலுவலக உதவியாளர், ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பங்கள் 8/9/2025க்குள்ளார விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் தகுதி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் பெற்ற இதில் கணினி பயன்பாட்டில் குறைந்தது 6 மாத கால டிப்ளமா சர்டிஃபிகேட் அல்லது பிஎஸ்சி இந்த மாதிரி டிகிரி முடிச்சிருக்கலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு தெரிஞ்சிருக்கணும். MS Word, MS Excel, MS PowerPoint போன்ற மென்பொருட்களை முழுமையாக பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேலை, அதனால் இது வந்து கம்பல்சரி நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். கணினி பயன்பாட்டில் குறைந்தது 6 மாத காலம் டிப்ளமா சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் அது எலிஜிபிள் ஆகும். 12th முடிச்சிருந்தால் மட்டும் பத்தாது, கணினி பயன்பாடு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி MS Word, MS Excel, PowerPoint இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது தகுதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், அரசு விதிகளின்படி தளர்வுகள் இருக்கணும். பட்டியலிடப்பட்ட சாதிகள், அதாவது எஸ்சி எஸ்டி 5 ஆண்டுகள் தளர்வு இருக்குது. அப்போ பிற்பட ஓபிசி வந்து 3 ஆண்டுகள் வந்து ஓபிசிக்கு தளர்வுகள் இருக்குது. அதே போல் பொதுப்பிரிவு பொருளாதாரத்தை பின்தங்கிய பிடபிள்யூன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து 10 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தை பின்தங்கிய வகுப்பினர், பட்டியலிடப்பட்ட சாதிகள் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 ஆண்டுகள், அதாவது மாற்றுத்திறனாளிகளில் எஸ்சி எஸ்டியாக இருக்குன்னா 15 ஆண்டுகள். அதுவே பிற்படுத்த மாற்றுத்திறனாளிகள் வந்து 13 ஆண்டுகள். பிற்படுத்த பிசிலேயே மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 13 ஆண்டுகள். இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறவங்களுக்கு மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 26,600 to 90,000 வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும். அதாவது பேசிக் வந்து 26,600 ப்ளஸ் டிஏ அது சேர்த்து உங்களுக்கு வந்து 90,000 வரைக்கும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 2 வழிகளில் மூலமாக தேர்வு முறை இருக்கும். அதாவது கணினி வழி கம்ப்யூட்டரைஸ்ட் டெஸ்ட்டு, சிபிடின்னு சொல்லுவாங்களே அது டெஸ்ட்டு, சான்றிதழ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இப்படி ரெண்டே ரெண்டு முறைகள் மூலமாக தேர்வு முறை இருக்கும். பட்டியலிடப்பட்ட சாதிகள் எஸ்சி எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. மற்ற விண்ணப்பதாரர்கள் வந்து 200 ரூபாய் செலுத்தி கட்டணமாக செலுத்தணும். இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 200 ரூபாய் நம்ம வந்து செலுத்தணும். விண்ணப்பிக்க தொடங்கும் தேதி 8/8/2025, அதாவது ஆகஸ்ட் மாதம் இந்த மாதம் 8ஆம் தேதி தொடங்கிடுச்சு.
அடுத்த மாதம் 8ஆம் தேதி முடியுது. 8ஆம் தேதி மாலை 5 மணியுடன் இந்த விண்ணப்பம் முடிவடைகிறது. எனவே இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். அது ஆன்லைனில் மட்டும் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். www.oil-india.com இதுதான் அதனுடைய விண்ணப்பத்தை ஆன்லைன் இணையதளத்தினுடைய முகவரி. அந்த முகவரி வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமாண்ட்லேயும் நான் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியோட நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.